இன்றைய நாளிலும் ஏசப்பா உங்களுக்கு சொல்கிற காரியம் உபத்திரவம். சங்கீதம் 119 71வது வசனத்தில் தாவீது சொல்கிறார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். எங்களுடைய வாழ்க்கையில் உபத்திரவங்கள் எங்களுக்கு நல்லது ஏண்டா அப்போ தான் தேவனுடைய பிரமாணங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள முடியும். தேவன் எங்களுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிற உபத்திரவங்கள் எல்லாமே எங்களை சோதித்து அதில் நாங்கள் பொன்னாக விளங்க வேணுமென்றதுக்காகத்தான். ஏசாயாவில் சொல்லப்பட்டிருக்கு, நான் உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியை போல் அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன். அப்போ ஏசப்பா எங்களை ஒவ்வொரு உபத்திரவத்தின் பாதையிலையும் அனுமதிக்கிறார். அந்த அனுமதித்த பாதைகளில் எங்களுடைய நடவடிக்கைகளை பார்த்து தேவன் எங்களை தெரிந்து கொள்கிறார். உபத்திரவ பாதைகளில் நாங்கள் தேவனுக்கு விரோதமாக முறுமுறுத்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வோமா இருந்தால் நாங்கள் தோத்துடுவோம். அப்போ தேவன் எங்களுக்கு அனுமதிக்கிற உபத்திரவத்தின் பாதைகளை எங்களுக்கு நல்லதென்று எடுத்துக்கொண்டு அதில் எதற்காக அனுமதிக்கப்பட்டதென்று தேவனை நோக்கி பார்க்குறவர்களாக இருக்கணும். அவர்களுடைய பிரமாணங்களை நாங்கள் கற்றுக்கொள்கிறவர்களாக இருக்கணும். ஒரு சில நேரங்களில் உபத்திரவத்தின் பாதையில் நாங்கள் நிறைய அனுபவங்களையும் நிறைய படிப்பினைகளையுமே நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். இப்போ தேவன் எங்களுக்கு நிறைய அனுபவங்களையும் படிப்பினைகளையும் தர வேணுமென்றதுக்காகவும் உபத்திரவங்களை அனுமதிக்கிறார். தாவீது சொன்னது போல் எங்களுடைய வாழ்க்கையில் உபத்திரவங்கள் நல்லது ஏன்னா அதனால் நாங்கள் தேவனுடைய பிரமாணங்களையும் அநேக படிப்பினைகளையும் கற்றுக்கொள்கிறபடியாக உபத்திரவங்களையும் நாங்கள் மேன்மையாக எண்ணலாம். ஏசப்பா சொல்கிறார், உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உலகத்தை ஜெயித்தவர் எங்களோடு இருக்கைக்க உபத்திரவங்களையும் நாங்கள் ஜெயிக்கலாம். Have a nice day.